ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம ஆடிப்பெருக்கு பதினெட்டாம் பேருன்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த விழாவின் கொண்டாட்ட நிகழ்வு எங்கள் ஊரில் கடற்கரையில் நடக்கும் நடப்பதை பார்க்கலாம். வாங்க வீடியோ உள்ளே போகலாம். இதை பாருங்கள், நாங்கள் இப்போ தாண்டவன்குளங்கிற ஊரில் சித்தியவிநாயகபுரத்துலேருந்து நாங்கள் இப்போ கடலுக்கு வந்திருக்கோம். நாங்கள் ஆடிப்பெருக்கு பதினெட்டாம் பேரை வந்து நாங்கள் கடலில் தான் எப்பயும் கொண்டாடுவோம். அது ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி ஆறு, குளம், வாய்க்கால் இந்த மாதிரி கொண்டாடுவாங்க. எங்கள் பகுதியில் வந்து கடல் இருக்கிறதுனால நாங்கள் எப்பயுமே கடலில் தான் வந்து ஆடிப்பெருக்கு கொண்டாடுறது வழக்கம். இப்போ பாருங்கள், எங்கள் ஊர்லேருந்து அதுக்கு முன்னாடி பெரிய குரூப்பாகவே காலையில் எல்லோரும் டைம் ஃபிக்ஸ் பண்ணி ஒரே குரூப்பாக வந்து தான் படைப்போம். ஒரு நூறு பேர் இரநூறு பேர் ஒரு குரூப்பாக வந்து படைப்போம் அப் அப்போது எல்லாம். இப்போ அது அவங்கவுங்க ஒரு ஒரு ஃபேமிலி ஃபேமிலியாக ஒரு வகையறா இந்த மாதிரி எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்து படைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எங்கள் ஊரில் பாருங்கள், பக்கத்தில் ஒரு டெத்துங்கிறனால நாங்கள் காலையில் வரல, அது எடுத்ததுக்கப்புறம் தான் வந்தோம். அதனால் நாங்கள் இந்த வருஷம் வந்து கொஞ்சம் லேட்டு, நாங்கள் இப்போ தான் வந்திருக்கோம். வந்து பாருங்கள், படைக்கிறதுக்கான வேலைகள் எல்லாம் ஆயத்தமாகிட்டுருக்கு பாருங்கள். வராங்க, வந்துட்டு கடலில் போய்ட்டு தண்ணி எடுக்கிறாங்க. தண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்துல தெளித்து இடத்த சுத்தம் பண்ணி அதில் ஏழு பிள்ளையார் பிடிச்சி பிள்ளையாருக்கெல்லாம் பூ குங்குமம் மாலையெல்லாம் இட்டு அதுக்கு விபூதியெல்லாம் இட்டு வாழைப்பழம் பத்தி சூடம் எல்லாம் ஆராதனை பண்ணுவதற்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பெண்கள் எல்லாருமே அவங்கவுங்களோட போட்டிருக்க தாலியை கழட்டி அதாவது பிள்ளையார் மடியில் வைப்பாங்க. இது வந்து ஒரு பெரிய சாங் சாங்கியமாக செய்வாங்க எங்கள் ஊர் வழக்கப்படி. அது எப்படின்னா, அந்த பிள்ளையார் மடியில் வச்சு கடல் தேவதையை பார்த்து வணங்குவாங்க. எங்கள் புருஷன் நீண்ட ஆயுள், சீக்கு பிணி நோய் நொடி இல்லாமல் நீண்ட நாள் வாழணும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வணங்கி அந்த பிள்ளையாருக்கு வந்து கடல்லேருந்து ஒருத்தர் ஒருத்தரும் மூணு மூணு தரம் கையில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து அதை சுற்றி நீர் உலாவுவாங்க. அதுக்கப்புறம் யார் அங்கே வந்திருக்காங்களோ, வயசு முதிர்ந்தவங்க இருக்காங்களோ அவங்க கையில் கொடுத்து தான் இந்த தாலியை வந்து திரும்ப வந்து தாலியை கழுத்தில் இடுவாங்க. அப்போ அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு மனதில் மனதார வேண்டிக்கிட்டு கடல் மாதாவை பார்த்து, எங்களுக்கு எங்கள் வீட்டுக்காரங்க எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கணும், நாங்கள் வாழ்க்கையில் சீரும் சிறப்போடு இருக்கணும், எங்கள் வாழ்க்கை வந்து கடல் அலை மாதிரி எப்பயும் பொங்கி பொங்கி வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டி அதெல்லாம் அந்த இதை செய்வாங்க. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த அரிசி பதினெட்டாம் பேருக்கு வந்து பச்சை அரிசி புதுசாக புது அரிசி போட்டு வெல்லம் சர்க்கரை தேங்காயெல்லாம் போ எள்ளுலாம் போட்டு எல்லாம் கிண்டி எடுத்துகிட்டு வருவாங்க. அதை வந்து எல்லார் அரிசியும் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அங்கே வந்து இருக்கிறவங்க எல்லாருக்கும் அந்த அரிசி கொடுப்பாங்க.
ஆப்பிள், மாதுளம்பழம், பேரிக்காய், மாம்பழம், வாழைப்பழம், கொய்யாப்பழம், இந்தமாரி எல்லா பழ வகைகளும் வச்சு படைப்பாங்க. இது அந்த அரிசியெல்லாம் கொடுத்து முடிஞ்சிட்டு மாவிளக்கு மாவு கொடுப்பாங்க. இந்த பழம்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதில் ஒரு பெரிய விளையாட்டே இருக்குது. அந்த பழம் வந்து கடைசியாக தான் வரும், நான் சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த பிள்ளையாருக்கு படைத்த பொருள் எல்லாத்தையும் ஒரு பெரிய அன்னக்கூடையில் எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற தேங்காய் மூலி ஒன்று ஒன்று, இருக்கிற பழம் எல்லாத்துலேயும் நிறைய பழம் இருந்துச்சுன்னா நிறையா வச்சுப்பாங்க. கொஞ்சமாக இருந்ததுன்னா கொஞ்சமாக ஒரு தாம்பாளத்தில் எடுத்து வைப்பாங்க. எடுத்து வச்சுட்டு இதுக்கு முன்னாடி தீபாரத்தனை நிகழ்வு சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். அதாவது இந்த தீபாரத்தனை நிகழ்வு எப்படின்னா, அங்கே எத்தனை பேர் வந்து அங்கே கும்பிட்றாங்களோ அத்தனை பேரும் தீபாரத்தனை எடுக்கணும். தீபாரத்தனை எடுத்துன்னு நீர் விளாவணும். அது முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த நிகழ்வெல்லாம் இந்த பழம்லாம் எடுத்து வச்சுட்டு அதை என்ன பண்ணுவாங்கன்னா, பழத்தை எடுத்துக்கிட்டு பெண்கள் நாலு பேர் மூணு பேர் ஒன்றா பிடிச்சிட்டு கடலில் அவங்களால எவ்வளோ ஆழத்துக்கு போவாங்களோ அவ்வளோ ஆழத்துக்கு போவாங்க. போய் அந்த கடலில் கொண்டு போய் அந்த தண்ணியில் விடுவாங்க. அப்போது அந்த கடலில் குளிக்கிற பசங்க, ஆம்பளைங்க எல்லாருமே அந்த பழத்தை எடுக்க போட்டி போட்டுக்கிட்டு வருவாங்க. சில பொம்பளைங்க இருக்காங்க, விடவே மாட்டாங்க. தண்ணியில் நல்லா ஆழத்தில் கொண்டு போய் விடுவாங்க. அப்போ சின்ன பசங்கள்லாம் போக முடியாது, பெரியவங்க மட்டும்தான் போய் எடுப்பாங்க. அலையில் அது ஓடிடும். ஓடி பிடிச்சி அதை எடுத்து அது பெரிய எங்களுக்கெல்லாம் பெரிய ஜாலியாக இருக்கும். அது த அலை வேறு அடிக்கும். அலையில் முங்கி முங்கி அந்த பழத்தெல்லாம் எடுப்போம். தேங்காய் மூலி, எலுமிச்சம்பழம், மாதுளம்பழம், யார் யாருக்கு என்னென்ன கிடச்சிதுன்னு எடுப்போம். இதுக்குன்னு ஒரு குரூப்பு கடலில் காலையிலேருந்து குளிச்சுட்டே இருப்பாங்க. எப்போல்லாம் எந்த குரூப்லாம் வந்து படைக்குதோ அந்த குரூப்பில் வந்து அப்பப்போ எடுத்து அதை சாப்பிட்றதுக்குன்னு ஒரு குரூப்பு வந்து அங்கேயே குளிச்சுட்டே இருப்பாங்க. கடல்லேருந்து கரையே ஏற மாட்டாங்க. கரை ஏறி அந்த வெயிலில் படுத்திருப்பாங்க. திரும்ப அந்த குரூப்பு படைச்சிட்டு பழம்லாம் எடுத்துகிட்டு போனால் திரும்ப ஓடி போய் கடலில் இறங்கிடுவாங்க. இறங்கி அந்த பழத்தை எடுக்க ஓடிடுவாங்க. அந்தமாரி கடலில் அன்றைக்கி பொழுது வரைக்கும் நல்லா ஜாலியாக இருக்கும். பக்கத்து ஊர் எல்லாருமே வந்து வருவாங்க. ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து எல்லோரும் படைச்சிட்டு போவாங்க. அதேமாரி ஆடிப்பெருக்கோடைய விழாங்கிறது வந்து எங்கள் ஊரில் நல்லா ஃபேமஸாக நடக்கும். நான் வந்து தொண்ணூற்றி ஆறில் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். அப்போ உள்ள ஃபோட்டோ கூட என்கிட்ட இருந்துச்சு. அது நான் வேறு எதுலேயோ சேவ் பண்ணி வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். நான் அடுத்த வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நான் வந்து அதில் அந்த ஃபோட்டோலாம் நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். அவ்வளோ கும்பலாக இருக்கும். ஆனால் இப்போ அதில் பாதி கும்பல் கூட இல்லை. ஏன்னா இப்போ ஃபேமிலி ஃபேமிலியாக எல்லாம் தனியாக பிரிஞ்சதுனால அவங்கவுங்க தனித்தனியாக படைக்கிறாங்க. அதனால் கும்பல் இப்போ கொஞ்சம் கம்மி தான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊரே வரும். ஒரு ஊரே வந்து கடற்கரையில் நின்றுதுன்னா எப்படி இருக்கும்னு பார்த்துங்க. அப்போல்லாம் பசங்களும் அதிகமாக வெளியில் போகல, எல்லாருமே உள்ளூரில் இருப்பாங்க. இப்போ பசங்கன்னா பார்த்திங்கன்னா பெருசாக யாரும் இல்லை. இப்போ ஜென்ஸுன்னு பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு நாலு பேர் தான் வந்திருக்குறோம். இப்போ அந்தளவுக்கு கம்மியாயிடுச்சு. அப்போ வந்து ஒரு ஐம்பது லேடிஸ் இருக்காங்கன்னா ஐம்பது ஜென்ஸும் இருப்பாங்க. பசங்க ஐம்பது பேர் நூறு பேர் இருப்பாங்க. கடலில் குளிச்சுட்டு கடல் கும்பலாக இருக்கும், அவ்வளோ ஒரு ஆரவாரமாக இருக்கும். இதே இல்லாமல் மீனவர்கள் வந்து அங்கே போட்டு வச்சுக்கிட்டு இவங்களை ஏற்றிட்டு போய் கடலில் சுற்றி காட்டுற நிகழ்வுகள்லாம் வேறு நடக்கும். அதான் பாருங்கள், இப்போ படைச்சி கிடச்சி முடிச்சிட்டாங்களா? இதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ வந்து இது கடைசியாக நம்ம படைச்சிட்டு நீர் விளாவும் தெரியுங்களா? அந்த மாதிரி நீர் விளாவுறோம் பாருங்கள். அதை கடலில் போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து அவங்க படைச்ச பிள்ளையார் அந்த இது எல்லாத்தையும் வச்சு சுற்றுறாங்க பாருங்கள். இதை சுற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன நிகழ்வு இருக்குது, எல்லாம் உழுந்து கும்பிட்றாங்க. உழுந்து கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இருக்கிற அரிசியெல்லாம் எடுத்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். பாருங்கள், எல்லாம் திரும்பவும் வந்து சூடெல்லாம் கொளுத்தி ஆகுது, கொளுத்தி திரும்பவும் வழிபடுறாங்க. இந்த வழிபாடு முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் அதை எடுக்கிறாங்க பாருங்கள். இதுக்கப்புறம் அந்த பூ பழம் பிள்ளையார் மேலே வச்சுருக்கிறது எல்லாத்தையும் எடுப்பாங்க, எடுத்து கொடுப்பாங்க. இது பாருங்கள், இது இன்னும் வேறு ஒரு குரூப்பு. இது நம்ம ஃப்ரெண்டு தான், பக்கத்தில் Senthil னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலி அது. அவங்க வந்து அவங்க ஒரு தனியாக படைக்கிறாங்க பாருங்கள், அது ஒரு ஃபேமிலி அது. இதுமாரி நிறையா அடுத்தடுத்து அந்தாண்ட அந்தாண்ட இன்னும் படைச்சிட்ருப்பாங்க. இந்த பக்கம் இப்படி இந்த பக்கம் படைப்பாங்க, அந்தாண்ட அப்படி படைப்பாங்க. இது கடற்கரை வந்து நல்ல விஸ்தாரமான கடற்கரை, மெரினா பீச்சு மாரி. இந்த கடைசிலேருந்து இந்த கடைசி வரைக்கும் நல்ல இதாக இருக்கும். அது எங்கள் கடற்கரைக்கு சொல்லவே வேணாம். நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ரெஷ்ஷாக இருக்கும் நாளைக்கு எங்கள் கடற்கரை. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமையில் இளஞ்சோடிகள் ஃபேமிலி அது பசங்க நாளைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கிரவுண்டில் நிற்கிறதுக்கு இடமே இருக்காது. அவ்வளோ காரு டூ வீலரு வந்து நிற்கும், அவ்வளோ பேர் வருவாங்க. நாளைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல் ரஷ்ஷாக இருக்கும் கடல், அவ்வளோ ஜனங்க வருவாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஏரியா, அருமையான காற்றடிக்கும், நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அதேமாரி வந்து சில ஏரியாலாம் பீச்சுக்கு போனால் மீனவருடைய டிஸ்டர்பன்ஸ் நிறையா இருக்கும். இங்கே மீனவர்லாம் வந்து ஒரு பக்கம் தனியாக ஒதுங்கி இருப்பாங்க, எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அதுவும் அங்கே அந்த பக்கம் ஒரு குரூப் படைக்குது பாருங்கள். இது இங்கே இந்த தாலி கயிறு மாற்றி போட்டுக்கிற நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்குது நம்ம குரூப்பில். இந்த கடற்கரை இருக்க இதெல்லாம் வந்து நான் சின்ன பிள்ளையிலேருந்து ஓடி ஆடி தவழ்ந்த கடற்கரைங்க இது. என்னால் அந்த கடற்கரையை மறக்கவே முடியாது. நான்லாம் அதில் அந்த கடற்கரையில் குளிக்கக்குள்ளெல்லாம் எத்தனை நாள் அலையில் அடித்து இழுத்துலாம் எதிர் நீச்சல் போட்டுலாம் வந்திருக்கேன் நான். ஏன்னா நமக்கு நீச்சல் எல்லா நீச்சலும் தெரியும். அதனால் அடித்து மூணு பேர்கிட்ட நாலு பேர்கிட்ட பிரட்டிலாம் உள்ளே இழுத்துருக்கேன் என்ன. அதிலெல்லாம் மீண்டு வந்திருக்கேன்.
இப்போ உள்ள பசங்கள்லாம் மாட்டினா போயிடுவாங்க. நமக்கு அப்போ உள்ள ஆரோக்கியம், அப்போ உள்ள நீச்சல் ட்ரைனிங்கு. அதுக்கு முன்னாடிலாம் வந்து அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம்லாம் தண்ணி உள்ள நீச்சல் மூச்சு பிடிச்சிக்கிட்டு இருப்போம். அதுமாரி ஆற்றுல குளிக்க போனோம்னா இந்த பக் கரையில் முழுகி அந்த கரையில் போய் எழுந்திருப்போம். மூழ்கிட்டே நீச்சல் நீந்திக்கிட்டு உள் பக்கமாகவே போகிறது மீன் மாதிரி. அப்படிலாம் இருந்ததுனால நாங்கள் கடலில் துணிஞ்சு குளிப்போம். அதான் பாருங்கள், கடலில் வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ விஸ்தாரமாக ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். அருமையான பீச்சு. ஒரு ஒரு இது மாசி மகம், ஆடிப்பெருக்கு, கருநாள், இந்தமாரி ஒரு ஒரு நிகழ்வுலையும் கடலுக்கு வந்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போவோம். சும்மா இருக்கிற நாளையிலையும் கொஞ்சம் போர் அடிக்காமல் டல்லாக இருக்கிற மாதிரி வீட்டில் இருக்கிற மாதிரியா இருந்துச்சுன்னா டக்குன்னு ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்துட்டு அப்படியே கடலுக்கு கிளம்பிடுவோம். அதேமாரி இந்த பனை நுங்கு வெட்டுற சீசன்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே வருவோம், ஜாலியாக பனங்காய் வெட்டி திம்போம். தின்று முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிடுவோம் கடலுக்கு. போய் இந்த தின்ன பனை நுங்கெல்லாம் செரிக்கிற வரைக்கும் கடலில் விழுந்து நீச்சல் அடிக்கிறது. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்லாம் குளிப்போம் கடலில். சிலப்போ காலையில் போய் மதியம் வரைக்கும்லாம் குளிச்சுட்டு வர்ற டைம்லாம் வேறு இருந்திருக்கு. அதெல்லாம் ஒரு நினச்சி பார்த்தா மனசில் ஒரு அருமையான நிகழ்வுகள் தான். இது இந்த செல்லை வச்சு இந்த டபுளாக எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணேன். இது ஃபஸ்ட் டைமுங்கிறதுனால சரியாக நமக்கு வரல, இருந்தாலும் ட்ரை பண்ணியிருக்கேன். பாருங்கள் வீடியோ எப்படி இருக்குன்னு. அவருக்கு செல்லை எடுத்துக்கிட்டு ஒரு செல்லை கீழே வச்சு சும்மா தலைக்கீழே தெரிகிற மாதிரி ட்ரை பண்ணி எடுத்திருக்கேன். பார்க்கறதுக்கு நல்லா இருக்கா பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் நல்லா இருக்கா இல்லையான்னு. அடுத்த நடை இதோட இன்னும் பெஸ்ட்டாக எடுத்து கொடுப்போம். கடலை பாருங்கள், எவ்வளோ விரிந்த ஸ்தலம் பாருங்கள், எட்டுன வரைக்கும். இது எங்கள் குரூப்பு எல்லாம் மஞ்சள் கயிறு கட்டுறாங்க. மஞ்சள் கயிறு வந்து அவங்கவுங்க குழந்தைங்களுக்கு, அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு, கூட வந்திருக்கவங்க எல்லாருக்கும் எல்லோரும் ஆளுக்கு ஆள் மஞ்சள் கயிறு கட்டி விடுவாங்க. ஒரு ஆளுக்கு நாலு கயிறு அஞ்சு கயிறுலாம் கட்டி விடுவாங்க. எனக்கு என் தங்கச்சி கட்டி விட்டுச்சு இன்றைக்கி. அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து கட்டி விட்டாங்க. அதுமாரி எல்லோரும் எல்லாருக்கும் மாற்றி மாற்றி கட்டி விடுவாங்க. நல்லா ஜாலியாக இருக்கும். அந்த படைச்சி முடிக்கிற வரைக்குமே ஃப்ரீயாக சந்தோஷமாக இருக்கும். எந்த மனசில் ஒரு இது குறையும் தெரியாது, டைம் பாஸ் ஆகிறதே தெரியாது. நானே இப்போ இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு ஹவர் ஆகுது, எனக்கு டைம் பாஸ் ஆனதே தெரியல. அப்படியே ஜாலியாக பசங்கள்லாம் ஓடி குளிக்கிறது, அந்த பசங்களை பள்ளத்துக்கு போகாதீங்கன்னு விரட்டிக்கிட்டு நிற்கிறது, அப்படியே ஜாலியாக போகுது. நல்லா டைம் பாஸ் ஆகும். நீங்கள் வேறு பீச்சுக்கெல்லாம் போனீங்கன்னா இவ்வளோ ஃப்ரீயாலாம் இருக்க முடியாது. எங்கள் பீச்சு தான் அருமையாக இருக்கும். இந்த செல்லை வச்சு டபுளாக எடுத்தேன் பாருங்கள் நல்லா இருக்கான்னு. ஓடுறது நம்ம தங்கச்சி பையன், இதே நிற்கிறவன் நம்ம சின்ன பையன், கையை காட்டிட்டு ஓடுறான் அவன். இவன் தம்பி பையன்.
அவன் இன்னொரு தம்பி பையன் குட்டையாக நிற்கிறான் அவன். இது நம்ம அண்ணன் பொண்ணு. அங்கே நிற்கிறவர் நம்ம பெரிய அண்ணாச்சி. இதாக போகிறவர் நம்ம தங்கச்சி வீட்டுக்காரு அத்தான். பையனை விரட்ட போகிறாரு. அது ரெண்டு மூணு நாள் சொல்லி சொல்லி பார்த்தார் கடலுக்கு போகிறான்னு. மூணு நாள் கடலில் தான் குளிச்சுட்டு இருந்தான். கொண்டாந்து கரையில் விட்டு போகிறான்னு சொல்கிறாரு, திரும்பவும் கடலுக்கு தான் போகிறான். பொடி பையன் தான், பயப்பட அஞ்ச மாட்டான். பார்த்தா நீங்கள் இவனா கடலில் குளிக்கிறான்னு நினைப்பீங்க. பொடியன் ரத்தோண்டு பையன் தான், கொஞ்சம் கூட பயமே இருக்காது. கடலும் வந்து சாதகமான நிலையில் தான் இருக்குது. ரொம்ப அதிவேக இதெல்லாம் ஒன்றும் இல்லை. பாருங்கள் எவ்வளோ ஒரு ஜாலியாக சந்தோஷமாக கொண்டாடுறோம் பாருங்கள் ஆடிப்பெருக்கை. ஓகே, இந்த வீடியோவை எல்லோரும் பாருங்கள். பார்த்துட்டு ஏதாவது குற்றம் குறை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த நட நான் வந்து திருத்திக்கிறேன். ஓகே, எங்கள் ஃபேமிலியை நிற்க வச்சு குரூப் ஃபோட்டோ எடுத்திருக்கோம். எல்லாம் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஆடிப்பெருக்கு திருவிழாங்கிறது இதுதான். நீங்களும் அவங்கவுங்க அவங்கவுங்க ஊரில் எடுத்த திரு ஆடிப்பெருக்கு திருவிழா இருந்தால் வீடியோ போடுங்க, நாங்களும் பார்க்குறோம், பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, வேறு என்ன விசேஷம்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இதே பாருங்க, என் தம்பி பொண்டாட்டி பாருங்க, அரிசி கொண்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்குது. எனக்கும் ஒரு கை கொடுக்குது, நானும் வாங்கி வாயில் போட்டுட்டேன். மாவுக்கு மாவு கொண்டா கொடுத்தாங்க. அது பெரிய அண்ணன் ஒய்ஃபு, அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால் தனியாக உட்காந்துருக்குறாங்க. பெரிய அண்ணாச்சி ஒய்ஃபு அவங்க. இது தம்பி ஒய்ஃபு. இது வந்து தங்கச்சி, அண்ணனுக்கு வந்து மாவுக்கு மாவு கொடுக்குது. எனக்கும் கொடுத்துருச்சு, நானும் வாங்கி வாயில் போட்டுட்டேன். இது ஒரு ஜாலியாக இருக்குங்க பார்க்குறதுக்கே. எல்லாம் வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஒரு சந்தோஷங்கள் இதெல்லாம். நீங்கள்லாம் இந்தமாரி பீச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ ஒரு அருமையான நி நிகழ்வுகள் இதெல்லாம். எல்லாம் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறதுக்காக சரி ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துப்போம் அப்படின்னு எங்கள் ஃபேமிலி, எங்களோட ஒரே ஃபேமிலி இது எல்லாருமே வந்து குரூப் ஃபோட்டோ எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு கிளம்புறதுக்கு ஆயத்தமாக. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.